அல்லா தாலா அப்படிப்பட்டவர்களை பார்த்து சொல்லுகிற பதில் ஆகவே இந்த அடியான் வருகிற போகிற மக்களை எல்லாம் சபிக்க ஆரம்பிக்கிறான் இனி எனக்கு இந்த கேடு யாரால் உருவானது என்னுடைய முன்னோர்கள் நான் பின்பற்றிய என்னுடைய தலைவர்கள் எனக்கு வழிகாட்டிய மார்க்க அறிஞர்கள் இவர்களால் தானே எனக்கு இப்படிப்பட்ட நிலை உண்டானது என்று அந்த மக்களை எல்லாம் மனிதன் பிறகு சபிக்க ஆரம்பிக்கிறான் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டாவது வசனம் எவ்ம துக்கல்லபு உஜூகும் பின்னாரி எக்கூலூனையா லைத்தனா அத்தான ரசூலா ஒரு சாராரின் முகம் மறுமை நாளில் நடகத்தில் போட்டு புரட்டப்படும் பொழுது நான் அல்லாஹுக்கு கூடாதா அல்லாஹ்வுடைய ரஷூலுக்கு நான் கட்டுப்பட்டிருக்கக்கூடாதா கூடாதா மேலும் அவர்கள் சொல்லுவார்கள் ரப்பானா எங்களுடைய இறைவா இன்னா அத்தானா சாதத்தனா ஒ குபுரானா ஃபால்லல்லூன சபீலா முன்னோர்கள் மூதாத்தியர்கள் காலம் காலமாக எதை மார்க்கம் மார்க்கம் என்று நினைத்து நாங்கள் பின்பற்றினோமோ அந்த அந்த முன்னோர்கள் எங்களுடைய மதகுருமார்கள் எங்களுடைய தலைவர்கள் அவர்களை பின்பற்றினோம் அல்லாஹையும் அல்லாவுடைய ரசூலையும் பின்பற்ற தவறினோம் இவர்கள் எங்களை வழிகடத்து விட்டார்கள் ரபானா ஆதி ஹிம் அல்லாதபிவல் அன் கும்ல அனல் கபீரா அல்லாஹ்வே ரெண்டு மடங்கு வேதனையை அந்த துரோகிகளுக்கு கொடிய அல்லாஹ் அவர்கள் தான் எனக்கு இதுதான் மார்க்கம் இதுதான் சத்தியம் என்று இறந்து போன மன்னர்களை எல்லாம் காண்பித்து கபறு வழிபாடு முதல் கொண்டு நேர்ச்சிகள் முதல் கொண்டு கந்தூரிகள் முதல் கொண்டு எல்லாம் எனக்கு இதுதான் சத்தியம் சத்தியம் என்று காண்பித்து தந்தார்கள் யா அல்லா மதுகபுகளை மார்க்கம் என்று சொன்னார்கள் யா அல்லா உன்னுடைய சாபத்திற்குரிய காரியத்தை எல்லாம் அருளுக்குரிய காரியமாக உலகத்திலே காண்பித்து என்னை வழிகடுத்தார்கள் யா அல்லா மடங்கு வேதனையை அந்த துரோகளுக்கு என்ற அந்த மாசிகள் நஷ்டமடைந்த அந்த மனித சமுதாயத்தினர்கள் மறுமை நாளிலே பேசுவார்கள்